வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு காப்பி மிளகு தோட்டம் லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடும் இருக்குது, அது போக மின்சார வசதி எல்லாமே இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருவியும் ப இந்த இடத்துக்குள்ளேயே வருதுங்க. ஒரு நீரூற்றோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். ஏக்கரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இது மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டு, வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு லேண்டு தாங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடும் அமைஞ்சிருக்குங்க. இது எல்லாமே சேர்த்தி இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. காப்பி மிளகு தோட்டத்தோடு இருக்குது. இந்த இடத்த மேலும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக இருக்கும். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் எம்டி லேண்டும் போட்டுட்ருக்கோங்க. எல்லாமே சேனல் இருக்குது, போய் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. காப்பி மிளகு தோட்டங்க ஃபுல்லாகவே உங்களுக்கு மொத்தமாக பதினைந்து ஏக்கர் இருக்குது. இந்த பதினைந்து ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அருவியும் ஓடிட்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு இயற்கை மிக்க ஒரு அமைதியான இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு எந்த ஒரு ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் இது மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தமாக பதினைந்து ஏக்கருக்கு. மெயினாக பார்த்திங்கன்னா வருமானம் இந்த இடத்துல மூலியமாக வந்துருக்குதுங்க. காப்பி மிளகு வளர்ந்த மரங்களாக இருக்குது, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. வீடோடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த இடத்த நீங்களே கூட மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏதாவது வேலையாட்கள் வச்சு அவங்க தங்கறதுக்கு அந்த வீட்டை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த இடத்த மெயின்டைன் பண்ணி வருமானம் வர வகையில் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அருவி ஓடிட்டுருக்குது. இது இந்த இடத்துக்கு சேர்ந்தது தாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அப்படி நம்பர் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் எட்டு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பதினைந்து ஏக்கர் இருக்குதுங்க. பார்த்தா உங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. அவ்வளவு அட அடர்த்தியான மரங்களோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கொடைக்கானலில் ஆடலூர் அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க இந்த இடம்.
நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். அப்புறம் நாங்கள் வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்கையும் கூட உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா அது மூலியமாகவே உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே மெசேஜாக வந்துடும் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நம்பர் கீழே தெரியும்னு சொல்லியிருந்தேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க.